இவர் தான்
வணக்கம்.
பாம்பு.
நான் தான் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றேன்.
அவர் சம்பல் கருவாடு.
வித்தியாசம் சாப்பிடுவேன்.
ஒன்று தான் கிடக்கு.
இதுக்கு இந்த சோடாவாடா குடிக்கிறது?
நான் தானம் பண்றேன் எல்லாத்துக்கும்.
ஓ, அடுத்த தடவை இல்லை ஏன்னா அவர் நீங்கள் நேரு கேட்டபடியாக தான்.
அவனோட குடுமையை
இவர் தான் ஜோசப் குருவில் இருந்தால் பாருங்க, குடுமியன் கட்டியிருக்காரு
இவர் தான் குருவிட்டே வந்துருக்க.
இவர் தான் ஜோசப் லந்தா பாண்டி.
இல்லையா?
முடிஞ்சு.
எங்கே வளைக்கிறீங்க?
உங்களுக்கு சாப்பாடு தரதுக்கு
சாப்பாடு தரேன். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அதாவது வேலை செய்கிற ஆட்கள் வந்து குலசாதம் கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி என் வைஃப்ட்ட சொல்லி எல்லாம் சமைச்சு கொண்டு போய் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக அதை வேலை செய்கிறது எல்லாத்துல சாப்பிட்டு ஃபன்னாக காய்ச்சிருந்தோம். அந்த வீடியோ தான் அந்த யூடியூப் சேனலில் போட போகிறோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன் எங்கே வளைக்கிறீங்க?
உங்களுக்கு சாப்பாடு தரதுக்கு
சாப்பாடு தரேன். குலசோறு வேறு
இதுல அப்பளம் எல்லாம் இருக்கு, கொண்டு வரேன் போங்க நீங்க. ஓ இருக்கு.
இருக்க சொல்லுங்க அப்படியே.
இங்க கேஸ் சாப்பாடு இதாண்டி இது கவனம்.
வந்து ஆ எல்லாம் ரெடியா? ஓகே. கதவு திறக்க ஆட்கள் வருவாங்களா? பாருங்க, ஆட்கள் வராங்கன்னா பார்ப்போம் கதவு திறக்க.
கதவு திறக்காதீங்க. இதுதான் ஆனந்தபுரம்.
ம், ஆனந்தபுரமே இருக்குது. ஏ சைக்கிள் ஒன்று நிற்கிது, யார தூக்கி போட்டு போமா? ஆ
அது புதுசு எடுக்க வேண்டாம் மஞ்சானி. போயிட்டு வர.
பாய்.
அக்காவா அது? இப்பதான் உங்களை பத்தி கேட்டேனா?
ஆ
அக்கா சொன்னாங்க நிறைய.
என்னடி சொன்னி? கிளிநொச்சி பிள்ளைகளை பிடிக்கலையா?
கிளிநொச்சி வேற லெவல்.
ஆ
மண்ணாங்கட்டிக்கு.
கிளிநொச்சி பிள்ளைகளை பிடிக்கலையா? நீங்கள் எங்கே போயிடுறீங்க?
நான் வீட்டை போறேன்.
என்னத்துக்கு இங்கே வீட்டையும் சமைச்சிட்டு மிச்சம் எல்லாத்தையும் அள்ளி கட்டி கொண்டு போகிறது, அம்மா வீட்டுக்கு கொண்டு உங்களுக்கெல்லாம் கொண்டு போகிறது.
நான் எங்கட வீட்டை சாப்பாடை கொண்டு போய் கொண்டு அப்ப எங்கட வீட்டை நேற்றெல்லாம் வந்தீங்க. அப்ப நீங்க எங்கட அம்மா வீட்டை
அது மச்சக்கறி
இதுக்குள்ளால திரும்பணும். அதால வார சந்தியால இந்த வாரம் எனக்கு அதால இல்ல இங்கால இங்கால
வல்ல பக்கமா
எடப்பா கந்தா அதில் வாகனம் மட்டும் வருது.
இங்கால இடம் இல்ல.
இது இதுதான் இதுதான் இது மட்டும்தான்.
இது இங்கே போகிறது. முன்னுக்கு ஒரு அங்கல் நிற்கிறா ரெடியா.
பின்னுக்கு வர மகேந்திராக்காரன் பேசி கொண்டு வருவான் வந்திருப்பானே.
ஏ
ஆறா ஒன்னும் ஆட்டோ ஒரு ரெண்டு அவன்
தெரியாது என்ன நான் தான் வருவேன். அண்ணா இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்னே.
சின்ன பிள்ளைகள் படிக்கிறடா.
ஸ்கூல்ல இப்ப மார்னிங்ல இப்ப வேற ஒண்ணு வேண்டா ஓயல்காரனுக்கு இங்கதான் கிளாஸ் நடக்குது.
ம்,
காட்டுக்குள்ள தான் இருக்கீங்க என்ன?
ஆ
நீங்களும் காட்டுக்குள்ள தான் இருக்கீங்க என்ன?
எப்படி கதை?
ஒவ்வொருத்த பேரா சொல்லு. ம், பண்டாரம்.
இவர் தான் இவர் வந்து
பூனை மணி.
இவருக்கு என்ன பேர்?
சார பாம்பு. மாட்டு ரவி. ஐயோ,
அது கட் பண்ணியாது.
சேர்ந்து வீடியோ செய்யாதீங்கண்ணா.
அண்ணே நீங்க போடுங்கண்ணா.
அண்ணா யூடியூப் சேனல் வேற சொன்னதாக்கி விட்டுருவாங்க.
வாங்க நம்ம இதை சாப்பிடுவோம்.
எங்க அந்த வாளி எடுங்க,
அவன் சாப்பிடு.
வாளி எடுத்து நடுவில் வைங்க.
அண்ணா அண்ணா இது டீசெண்டெல்லாம் கிடக்காது போல.
ரைட். ஆ
டீசெண்டாலாம் இருக்க மாட்டாங்க போல அவங்க.
அதெல்லாம் கட் பண்ணுறதா? ஏடா முகத்தை காட்டு. அவன் தண்டை வேலையில் தான் இருக்கான்.
இவன்
என்ன நீங்கள்
இங்கே வா.
இந்தா
கருவாடு இதான் இதான் குலசாதம்.
இது வந்து எப்படி இந்த மாதிரி இருக்காது அந்த கருவாடு நெத்தலி வேற லெவல்.
ம் தயிர் ஊறுகாய் கொஞ்சம் போடுங்க.
ம் ஊறுகாய் சரியில்லை.
இந்தா இருக்கு ஊறுகாய். பாய் ஊறுகாய் கொஞ்சம் போடுங்க. அங்களுக்கு கொஞ்சம் கொடுமா.
எங்க அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்க தான் பார்க்குறீங்க.
குலசாதம் சாப்பிடுவார் தானே, போடுங்க.
குலசாதமா?
ஓ சாப்பிட மாட்டா?
அவ்வளோதான். ஆ நமக்கே பத்தாது.
ம் என்ன சொல்கிறீங்க? ஒரு வாளி ஃபுல்லாக இருக்குது. எவன் டால் நிற்குது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
செவன் ஆள் நக்கிது
கேட்டு வருதா?
எனக்கு எடுத்து போடுறீங்க பார்த்தா உங்களுக்கு மட்டும் போடுறீங்க.
நக்கிது நக்கிது.
அங்கம்மா நல்லா இருக்கு. அடே ம்
ஒரு முடிவு ஒன்று எடுத்து இந்தா மச்சான்.
நீ எடுத்து வீசி
ஊறுகாய் ஊறுகாய் வேணாம் உங்களுக்கு.
நான் அடுத்து வச்சுங்க
போன முறை அடிபட்டீங்க ஊறுகாய்க்கும் இதுக்கும்.
ஊறுகாய்க்கெல்லாம் அப்பளம் தான்.
அப்பளம் கிடக்குது. ஏன்டா
என்னமா மைக்கேல் தம்பி எல்லாம் சாப்பிட்டா அப்ப நான் என்ன
அப்புறம் தான் அப்புறம் தான்.
நீ இது சாப்பிட்டாதான் உனக்கு அப்பளம், இல்லாட்டி இல்லை.
எங்கடா டிஷ்ஷாக காணோடா?
குலசா இந்த இதுக்குள்ள போட்டு சாப்பிட.
அது
இன்னொரு அந்த வாழை முடியை கொடுங்க.
இந்த எடிட் பண்ணுறது மஞ்சுடா.
நாங்கள்
உண்மைமான
அதில் என்ன இருக்கு?
சந்தைக்கு வந்த கிளி
நீ பாட்டு மட்டும் படிக்காத தயவுசெய்து.
இப்போ சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னீங்க, இப்போ அப்படியே இறக்கிட்டு வந்திருக்கேன்.
நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன்.
இல்லை பப்படாங்க ஒன்று தான்.
போயிட்டு போ. அப்பளமே இல்லை மச்சான் எனக்கு.
எங்க ஜெயந்தினாரோ ஜெயந்தினாரோ
ஆ சரி மஞ்சு கொண்டே போட்டு விட்டு வந்தோம்.
இந்த
அவன் மச்சான் ஆகிட்டான் எனக்கு டக்குனு. மச்சானா?
அண்ணே பொண்ணு பாட்டே மச்சான்.
ம்
ம் அண்ணா
ஓ
நான் வீடியோல வர மாட்டேன்.
கேமரா கொஞ்சம் இப்படி இப்படி திருப்புங்களே.
ஆ
இல்லை நீ அனுரா நீ
ஆ இப்போ தெரியும்.
எனக்கு குரல் தெரியாதா?
அனுராஜ ஏன்னா
இல்லைப்பா
இவர் தான் இவரே தான்.
ஜெயில போடுங்க சரவண.
அவரே சொல்லிட்டார். நான் சொல் நான் வைக்கிறது தெரியாது தானே.
தெரியாதானே?
உன் வயசு ஜேசுதாஸ் தானே? சாப்பிட்றா.
ஜேசுதாஸ் வாய்ஸ் கேட்டிருக்கா முன்னுக்கு. அண்ணா ஹரிஹரன் ஒருத்தன் இருக்கான் எங்கட இதில் கேங்கில்.
லாபடே கபார் தன்னன் கரையோர் நாயகம் வந்த தருணம் இது.
மரியாதைங்கிறது மரியாதைங்கிறது சரியான மாதிரி நினைக்கலாம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரியா?
சரி மாஸ்டர் சொல்ல சொல்லுங்க.
வேற லெவலா?
இங்கே பார்த்து நல்லா இருக்கா குலசாதம்?
வேற லெவல், வேற லெவல். அனுராஜ் நான் இப்போ கையெல்லாம் போட்டு நக்கிட்டு தான் போகிறேன்.
ஆனால் நல்லா இருக்குண்ணா குலசாதம்.
நீ குலசாதமே சாப்பிடாம நல்லா இருக்குன்னு சொல்ற.
இல்லை பார்க்க நல்லா இருக்குண்ணா,
இங்கே பாரு
இல்ல பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
பாரு, பாத்தியா?
இருக்குண்ணா பார்க்க நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
உனக்கு குலசாதம் கிடையாது. நீ
நீ சாப்பாடே இல்லை உங்களுக்கு.
உண்மைக்கும் குலசாதம் இல்லை. அடுத்தது
போன முறை இந்த போன முறை நாய் இந்த மிச்சா மிஸ் ஆகிருக்கு. அதை
அதுதான் அந்த மாதிரி டேஸ்ட் பட்டிருந்தா இப்போ விட்டுருக்க மாட்டான்.
என்னடா முறைக்கிற? ஆ
அப்போ இல்லை நான் யோசிச்சேன், போன எனக்கு தெரியாமல் சாப்பிட்டுருக்கீங்க, அதான் யோசிச்சேன் நான் எப்போ.
முன்னையே தான் சாப்பிட்டோம்.
ம்
ஜேசுதாஸ் கொஞ்சம் போடுறான், சாப்பிடு தம்பி.
எதுக்கு
சம்பல் வச்சுல சாப்பிட்றாரு குலசோறுக்கு.
அந்த களவுக்கு போயிட்டு உட்காந்து சாப்பிடுவாங்கடா.
ஆ குலசோறில் சம்பலில் வச்சு சாப்பிடுதாள்.
போடுங்கிற வேணாம்.
இன்வெஸ்ட் பண்ண வரா
அவர் என்ன டிரைவர் காப்பியா?
இது இதை நினைப்பாங்க என்னென்ன பகுதியில் வருது.
உங்களோட ரிவ்யூ என்ன பாபு சொல்லுங்க இருக்கா?
ஓ யாரோ என்ன கேம காலம் என்ன
சாப்பாடு வேற லெவல்.
என்னென்ன சாப்பிட்றீங்க? ஊறுகாயும் கேட்கணும் இல்லை, தயிர் இந்தா இருக்குது, தயிர்,
தயிர் சேர்ந்து சாப்பிட்றேன், நல்லா இருக்கு.
பச்சை மிளகா, சரி பொரிச்ச மிளகா.
பச்சை மிளகா என்ன பார்க்குது?
அப்போ எடுத்து
நான் தான் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றேன்.
நீ
சம்பளம்
அவர் சம்பல், கருவாடு, கருவாடு
வித்தியாசம் வந்து சாப்பிடுவ நீ.
கருவாடு கிடக்குண்ணே, நெத்தலி
இருந்ததாங்க. கருவாடா நெத்திலியா? தாங்க ரெண்டு.
ஒன்று தான் கிடக்கு.
பண்ணிட்டா.
இதுக்கு இந்த சோடாவாடா குடிக்கிறது?
இந்த
ஆ அப்போ மாற்றிட்டு வாங்க.
இந்த பாரு எப்படி வச்சுருக்காங்க. அடே சொல்லி மச்சான்
சி
என்ன ஜவான என்ன
உங்க கொண்டு போய் சேர்த்து தெரியல. நான் பாருங்க
சாப்பிடாத பாபு கேசுது.
பாபு
குலசா இருந்தா குலசா இருந்தா
ஆ அதான் இந்த அங்கே ஒரு நாய் இருக்கு, அதை எடுங்க.
குழந்தை
போயிட்டாங்க. என்னது
விடு மச்சான், ஜெயில் கைதெல்லாம் சாப்பிடுவாங்க, அது மாதிரி தான் மச்சான் சாப்பிட்டுக்கிறோம். அனுராஜ் களவுக்கார போயிட்டு வந்தார். என்ன தம்பி?
வேற எப்போ ஓடிட்டானோ
வேற மாதிரி வேற மாதிரி
பாலியோட கொட்டை அவனுக்கு சுதிக்கிந்தா.
தலையில தான் கொட்டணும்.
கேரளா குலசாதம் வேணும்.
அம்மா
சும்மா இருங்க.
குலசாதம் இருக்கு, சாப்பிடுறீங்களா? எல்லாம் இதை சுவரா சொல்லுவேனா உங்களுக்கு தேவையில்ல, நீ சாப்பிடு.
பாலிய கோயிலில் கொண்டு காடு
நிறைய இருக்கு, சுவரா சொல்லுவேன்.
அது சொன்ன சமாளிப்பேன்
வேற கதை.
சமாளிங்க.
பாலினி பொருளா கிடக்கு.
நிறைய இருக்கு, ஒரு டிஷ்ல போட்டு தாரம்.
ஏய் வாலி வாலியை காட்டு
நிறைய இருக்கு, சாப்பிடுங்க.
அண்ணா, வாலியை காட்டுங்க, வாலியை காட்டுங்க. நாங்கள் தானம் பண்ணுறோம் எல்லாத்துக்கும்.
ஓ
அநியாயம், வேஸ்ட் ஆயிரும். பசி தானே எல்லாத்துக்கும்.
வேசானா உனக்கு நீ சாப்பிட்டு ஃபுல்லாகிட்டு தானே.
ஏற்கனவே அஞ்சு பேருக்கு இந்த மணி ஆச்சு. பா
போட்டு கொண்டு வந்து தரவா? ரெண்டாவது தடவை.
அண்ணா இவர் ஒரு காடுங்க.
அதான் பார்த்தேன், பாபு சாப்பிடாம இருந்தால் என்ன கேஸ் ஆகிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு,
அவர் வலை ஒரு காடுங்க அண்ணா.
அடுத்த தடவை இல்லை. ஏன்னா அவரை
வலை
ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்கள் நேற்று கேட்டபடியாக தான்.
அண்ணா, அவனோட குடுமையாக ஒரு காடுங்க.
அப்ப நாங்க கொடுத்தா நீங்க சாப்பிட மாட்டீங்க அப்படியா?
அப்படியே திரும்புங்க.
இவர் தான் ஜோசப் குருவில் இருந்தா பாருங்க, குடுமியன் கட்டியிருக்காரு.
இவர் தான் குருவிட்டே வந்துருக்க.
இவர் தான் ஜோசப் லந்தா பாண்டி. அப்படி சாப்பிட மாட்டீங்க அப்படியா?
போ போதி தர்மன் அவருக்கு கொடுத்தா அவர் அங்கே ஊருக்கு கூப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு.
டீசெண்டாக வை மச்சான்.
யாராரும் பிள்ளைகள் தண்ணி பிரிக்கிறது
அக்காக்கள் வேணாம்
பார்த்தா வாங்க மாட்டாங்க.
என்னடா குற்ற
பிறகு ஊறுகாய் கொஞ்சம் கொடுங்க. ஊறுகாய் இது ஊறுகாய் இல்லையா?
முடிஞ்சு.
இவன் இவன் மட்டும்தான் அடிக்கிறான்.
தட்டுக்க.
நல்லா இருக்கா நல்லா இருக்காங்க. வடிவா இருக்கிறானே, வடிவான்னு தெரியல அவனை பார்க்க.
ஆ தெரியும் அண்ணே. இன்னைக்கு நேரத்தான் நாங்கள் கலவு சாப்பாடு சாப்பிட்றோம்.
ம்
அக்கா வாங்க வாங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கு. நான் தான் செஞ்சேன், வாங்க
நாங்கள் நாங்கள் இதை சாப்பிடுகிறோம்.
அஞ்சு மணிக்கு
அண்ணா.
சாப்பிட்றாங்க. என்னத்துல ஒரு சொப்பின் பேக்ல வாங்க.
ம் சொப்பின் பேக்கில் இன்னும் வந்து கோயிலில் வாங்குற பழக்கம் விட்டு போகலனாக்கா.
நல்லா போட்டு கொடுங்க. இந்த தயிர் கொஞ்சம் கொடுங்க.
இல்லடா, முருகண்டி கோயில் பக்கத்துல தான் வேண்டிய ஒரு
நாங்கள் இதில் வாங்குவோம் ஞாயிற்றுக்கிழமை.
தண்ணி எங்கே இருக்கு?
தண்ணி டெப்பில் இருக்கு, அங்கே போய் குடிங்க. சோறும் கொடுத்து தண்ணி கொடுக்கணும் என்ன செய்யும்?
அவங்க அவர் கேட்டது போத்தில் தண்ணி இருக்காண்டு.
ஆ
அண்ணா பிரபண்ணா,
போத்தில் இருக்கான்னு தான் கேட்டது.
ரெண்டு போத்த உடனே குடிக்க வேண்டியதான்.
அண்ணா வாங்கண்ணா, குலசோறு சாப்பிடுவோம்.
இல்லைப்பா நான் சாப்பிடு சாப்பிடு. அண்ணா
சாப்பிட்டு அரவாசியில் சீக்கிரம் பார்த்தியா?
வாங்கம்மா வாங்கம்மா சாப்பிடுவோம்.
வாங்கண்ணே, இங்கே வாங்க. ஒரு அண்ணனை விட்டுண்டா.
நான் கேட்டேன், அவர் சாப்பிடுண்டா.
இல்லை பண்ணி சாப்பிட.
அடுத்த நம்மளா கொடுத்தா சாப்பிட மாட்டார் அவர்.
அப்போ அவரே எடுத்து சொல்லு.
அண்ணா எடுத்துங்க அண்ணா.
இதான் பாருது எனக்கு சார்.
தயிர்
சார் வந்தா போங்க தம்பி, போய் விசர்னா யூசி போடுங்க.
ஒரு ஒன்றும் இல்லைந்தா எவனுங்க இப்படி எடுப்பேன் ஜெயிலில்
கைதி தண்டுறவன் இதெல்லாம் கண்டு காணாத தானே.
ஒரு கைதி தான். என்ன இப்போ?
என்னப்ப கைது தான் என்னப்ப என்னன்னு கேட்குறேன்.
ஆ
போங்க அங்கிட்டு.
மச்சான் வடையை சாப்பிட்டு காட்டு,
சும்மா.
சும்மா
வடையை சாப்பிட்டு காட்டு.
அந்த வடிவேலாம் சாப்பிட என்னண்ணே
களவுக்கு போகிற மாதிரி இருக்கான். ராமச்சான் கொடுப்பான். எங்கேயோ களவெடுத்துட்டு வந்த மாதிரி இல்லை சாப்பிட்டுட்டு இருக்காரோ தான்.
மையா தனி போதும் எடு மையா.
இருந்தாலும் இந்த ஊர் இவனு தான் நினச்சிக்கிட்டு இருக்காயடா. சரியில்லையேட்டு. ஆனால் நான் எந்த கையில தான் வாங்கினு செஞ்சுருவேன். எந்த கையில மிஸ் ஆகாது ஏன்னு சொல்லுவேன். நானும் பைக் வழக்கையில சைடில் போய் நின்றுவேனே.
அந்த ஒருத்தன் கேட்குறான், ஃபஸ்ட்டு கியர் ஃபஸ்ட்டு கியர் போட்டால் ரிட்டர்ன் வராதான்னு கேட்குறான். ஒருத்தன் ஒருத்தன் கேட்குறான், ஃபஸ்ட்டு கியர் போட்டால் திரும்ப ஓடிட்டு போகும்போது ரிட்டர்ன் வராதான்.
யாரு வரும் சொல்லு.
ஊரு அல்லே
நீனு நைட்டுக்கே சாப்பிட மாட்டேன்.
அவன் இப்ப என்ன செய்யறான்? அவன் மிச்சத்தை எப்படியாவது கடத்தணும், அதுதான் சாப்பிட்டு நினைக்கிறான்.
ஊர்வசி ஊர்வசி ஊசி போல
ஆ ஏன் சொல்லலாம், பேச விளாடு.
ஊசி போன பாமசி.
பா கையை நக்கிற காட்டில்
என்னடா திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்க?
என்ன மாதிரியா?
அண்ணா அவனை அவனை ஒருக்கா வீடியோ பண்ணுங்களேன். அவன் முகத்துல என்னமோ இருக்குல்ல,
சூம் பண்ண சொல்ல
இந்தா ஒண்ணுமே இல்லை,
உன் முகத்துல ஒரு சேஞ்சஸை பார்த்தேன்னா
ஒரு ஒளி தெரிஞ்சது உன் கண்ணுல.
அந்த என்ன வழின்னு மட்டும் தான் தெரியல.
ஆ கிட்ட வச்சிருக்கேன், வெக்கமா இருக்கு.
வெக்கமாக இருக்கா? ரைட் பாபு, உங்களோட ரிவ்யூ. கை கழுவு நீங்களா? காட்டுங்க கையை.
ஒண்ணுமே இல்லை.
கை கழுவாச்சா?
கை கழுவ கையை
இல்லை
கை கழுவிட்டேன்,
நக்க கழுவ தேவை.
நக்குனது
கையில
கழுவிட்டே கழுவிட்டேன்.
மச்சான் இது அப்படி
அதியா இதையும் சாப்பிடான் சேர்த்து.
என்னது தம்பி? இந்த பாருங்க, ஒரு ஜீவன் இருக்கான். ஒரு ஜீவன் அழைத்தது.
தம்பி வாடா.
வேணாம், ஒருத்தன் நாய் வால்ல ஏத்திட்டு போயிட்டானே.
பா
அண்ணா வேன் நாய் படுத்துருந்துச்சு, குட்டி நாய் வரும் அவன் பழக்கிற இடத்துல.
ஆறு இதுலையா? ஓ
நாய் படுத்து நல்லா சுகமா தூங்கிட்டு இருந்துச்சு.
ஆ
சிவப்பு கலர் வேணும்னு வால்ல ஏற்றி கத்திட்டு ஓடுதே.
அங்கே.